வணக்கம் தனுசு ராசி அன்பு நேயர்களே. தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் ஜாதகத்தில் எழும் இந்த சக்தி ராஜயோக வெடிப்பு. இனிவரும் மாதங்களில் வாழ்க்கையில் ராஜ வாழ்க்கை சின்னங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளிப்படத் தொடங்கும். உங்களை உயர்த்த கோடீஸ்வர யோகா அலை வரப்போகிறது. தனுசு ராசிக்காரர்கள் எந்த பிரச்சனைகளையும் சுமையாக நினைப்பதில்லை. வெற்றி நோக்கும் செல்லும் படிகளில் ஒன்றாகவே பார்க்கிறார்கள். வாழ்க்கை கொடுக்கும் சவால்களும் தோல்விகளும் இவர்களின் பயணத்தில் தடையல்ல, கிளப்பும் சக்தி. பிரச்சனை வரும்போது கவலைப்படாமல் இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று கேட்கிறவர்கள். எனவே இவர்களின் வாழ்க்கையில் ஒவ்வொரு திருப்பமும் இவர்களை இன்னும் வலிமையானவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் மாற்றுகிறது. மற்ற ராசிக்காரர்கள் தளர்ந்திடும் தருணங்களிலும் தனுசு ராசிக்காரர்கள் உற்சாகத்துடன் முன்னேறுவார்கள். இவர்களின் மனம் ஒரு பறவையைப் போல குறுகலான கூண்டில் அடைக்க முடியாது. எப்போதும் பெரிய கனவுகளும் உயர்ந்த நிலையில் உயர்ந்த சிந்தனைகளும் இவர்களின் அயராத ஆயுதம். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் புத்தக வாசிப்பில், பயணங்களில், தத்துவ சிந்தனைகளில், ஆன்மீக தேடல்களில் இயல்பாகவே ஆழம் காண்பவர்கள். இவர்களுக்கு தெரிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகம். வாழ்க்கையின் மர்மங்கள், விதியின் விளையாட்டுகள், பிரபஞ்சத்தின் ரகசியங்கள் இவை அனைத்தும் இவர்களை எளிதில் ஈர்க்கும். சாதாரணமான விஷயங்களில் கூட அர்த்தத்தை கண்டுபிடித்து அதனை ஒரு பெரிய பாடமாக மாற்றும் தனித்துவம் இவர்களிடம் உள்ளது. பேசும்போது இவர்களின் வார்த்தைகள் ஆழமாகவும் துல்லியமாகவும் தொலைநோக்காகவும் இருக்கும். அதனால் பலர் இவர்களை ஞானசாலிகள், நல்ல ஆலோசகர்கள், நம்பகமான நண்பர்கள் என்று கருதுகிறார்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை மட்டும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதில்லை. உலகமும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதையே விரும்புவார்கள். பிறருக்கு உதவுவது இவர்களின் இயல்பு. யாரும் கவனிக்காத சிறிய வேதனைகளையும் உணர்ந்து அதை தீர்க்க முயலும் உயர்ந்த உள்ளம் இவர்களிடம் உள்ளது. இவர்களின் பெரிய மனசு மற்றவர்களுக்கு ஆறுதல், ஆதரவு, துணிவு ஆகியவற்றை அளிக்கிறது. நம்பிக்கையை இழந்தவர்களை மீண்டும் எழுப்பி நிறுத்தும் குணம் இவர்களின் உள்ளார்ந்த சக்தி. அதனால் இவர்களை சந்திக்கும் பலர் இவர்களாயே வாழ்க்கையில் மாற்றமடைந்து விடுகிறார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களிடம் இருக்கும் முக்கியமான சக்தி சுதந்திரம். யாருடைய கட்டுப்பாட்டையும் மனம் ஏற்காது. முடிவுகளை தானே எடுக்க வேண்டும், தானே அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணும் சுயசார்பு தன்மையுடன் வாழ்பவர்கள். இவர்களுக்கு பயணங்கள், வெளிநாட்டு வேலைகள், புதிய இடங்கள், புதிய அனுபவங்கள், மாற்றத்தினை வரவேற்கும் மனம் ஆகியவை எல்லாம் மிக நெருக்கமானவை. ஓர் இடத்தில் நிற்காமல் வாழ்க்கையை ஒரு நீளமான திறந்த சாலை போல கண்டு ஓடி செல்பவர்கள். இந்த சுதந்திரமே மனமே இவர்களை நாள்தோறும் புதிய உயரங்களுக்கு ஏற்றி விடுகிறது. குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் காதலிக்கும் போது முழு மனதாலும் முழு உணர்ச்சியாலும் மிகுந்த நேர்மையாலும் காதலிப்பார்கள். இவர்களுடைய காதல் ஒரு நட்சத்திரம் போல தூரத்திலிருந்து பார்த்தாலும் ஒளிந்தாலும் பிரகாசம் வீசும். ஆனால் உண்மையில்லாத உறவை இவர்களின் மனம் ஏற்காது. நேர்மையை மதிக்கிறவர்கள் இவர்களுடன் காதல் உறவு இருந்தால் அது மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் நிறைந்ததாக இருக்கும். சிரிப்புகள், பயணங்கள், அனுபவங்கள், புரிதல்கள் இவையெல்லாம் இவர்களின் காதலை இன்னும் செழிக்கச் செய்யும்.
ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தங்களை தாங்களே முன்னேற்றிக் கொள்ளும் சக்தி கொண்டவர்கள். இவர்களின் வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சி, கற்பனை, கனவு, முயற்சி, நம்பிக்கை இவையெல்லாம் இவர்களை பின்தள்ளாமல் முன்னே தள்ளும் பலம். இவர்களின் பயணம் எப்போதும் உயர்வுகளால் நிரம்பியதாக இருக்கும். இவர்களின் நட்பு, உறவு, முயற்சி, தொழில், அறிவு எதிலும் தனித்துவம் தெரியும். இதை காரணமாகவே பலர் இவர்களை வழிகாட்டியாகவும் தலைவராகவும் மதிக்கிறார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் தொழிலில் ஒரு தடம் பதிக்க வந்தவர்கள். இவர்களின் சிந்தனை ஓட்டமும் இலக்கு நோக்கிய செயல்பாடும் சாமர்த்தியமான முடிவெடுக்கும் திறனும் இவர்களை எப்போதும் கூட்டத்திலிருந்து தனித்து காட்டும். புதிய துறைகள், புதுமையான தொழில்கள், நவீன தொழில்நுட்பங்கள் இவற்றை எளிதாக கற்றுக்கொள்ளும் தன்மை இவர்களிடம் உள்ளது. ஒரே இடத்தில் நின்று செயல்படுவது இவர்களுக்கு சற்றும் பொருந்தாது. மாற்றங்களை வரவேற்கும் மனம் கொண்டவர்கள் என்பதால் தொழிலில் பெரிய வளர்ச்சி இவர்களுக்கே உரியது. பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் இவர்களிடம் தாமாகவே வந்து சேரும். ஒரு வாய்ப்பை மற்றவர்கள் காணாமல் இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் அதிலிருந்தே அதிக லாபத்தை உருவாக்கும் திறமை கொண்டவர்கள். அதனால் இவர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய எதிர்பாராத செழிப்பு வெடித்து வரும். வெளிநாட்டு வேலை, பெரிய பதவி உயர்வு, அரசாங்க ஒத்துழைப்பு, பிரமாண்டமான நிதி வரவேற்பு இவையெல்லாம் இவர்களின் தொழில் பயணத்தில் அடிக்கடி ஏற்படும் அதிர்ஷ்ட திருப்பங்கள். தனுசு ராசிக்காரர்களின் பணநிலை எப்போதும் ஓரளவு சிரமத்தோடு தொடங்கும். ஆனால் அந்த சிரமம் நிலைத்திருக்காது. ஆரம்ப காலங்களில் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு வயதுக்கு பிறகு ஆச்சரியப்படம் வைக்கும் அளவுக்கு செல்வம் இவர்களிடம் கொட்டி கொட்டியாக வந்து சேரும். வாழ்நாள் ஒரு கட்டத்தில் வீடும் காரும் நிலமும் தங்கமும் வியாபாரமும் எல்லாவற்றிலும் திடீர் உயர்வுகள் வரும். இவர்களுக்கு வரும் செல்வம் திடீரென்று குறைவதில்லை. சிரமம் வந்தாலும் நீண்ட நாட்கள் நீடிக்காது. நல்ல நெருக்கடி ஒரு பெரிய வளர்ச்சியின் அறிகுறி என்பதே இவர்களின் வாழ்க்கை உண்மை. தன்னம்பிக்கையுடன் நின்று முயற்சி செய்யும் ஒவ்வொரு தடமும் இவர்களை மலை உச்சிக்கே தள்ளும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் இருக்கும் குடும்பத்தில் சிரிப்பு குறைவதில்லை. இவர்களின் மனசு குழந்தை போல மனம் திறந்து பேசுவார்கள். யாரையும் மனதில் கொள்ள மாட்டார்கள். இவர்களால் குடும்பத்தில் உள்ளவர்கள் நடக்கவே முடியாத பிரச்சனைகளையும் சுலபமாக சமாளித்து விடுவார்கள். பிரச்சனை வந்தாலும் அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் கூட குடும்பத்தினரை பாதுகாக்கும் உறுதியான பொறுப்பு இவர்களிடம் உண்டு. இவர்களின் வார்த்தைகளும் செயல்களும் வீட்டில் ஒளி போல பரவுகின்றதென்றால் அனைவரும் இவர்களிடம் நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள். எப்போது குடும்பத்திற்கு ஊக்கம், ஆதரவு, உந்துதல் தேவைப்பட்டாலும் தனுசு ராசிக்காரர்களே முன்னே வந்து துணையாக இருப்பார்கள். தனு அதே போல தனுசு ராசிக்காரர்கள் காதல் உறவுகளில் கபடமில்லாதவர்கள். அவர்கள் காதலிக்கும் போது அதில் முழுமையாக மூழ்கி விடுவார்கள். இவர்களின் காதல் ஒரு சின்ன தீப்பொறியாக ஆரம்பித்தாலும் அது பின்னர் ஒரு பெரிய தீயாக பரவுகிறது. வெப்பமான அன்பு, கவனிப்பு, புரிதல், நம்பிக்கை என எல்லாவற்றையும் வழங்குவார்கள். ஆனால் சுதந்திரத்தை குலைக்கும் கட்டுப்பாட்டை ஏற்க மாட்டார்கள். இவர்களுக்கான சரியான துணை எவராக இருந்தாலும் அந்த உறவு ஆனந்தம், பயணம், சிரிப்பு, நட்பு, உண்மையான காதல் ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். திருமணத்தில் இவர்களின் மனம் மிகவும் உண்மையானது. வாழ்க்கை துணைக்கு மகிழ்ச்சியான, அமைதியான, பெருமையான வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கம்.
தனுசு ராசிக்காரர்களின் உடலில் இயற்கையாகவே அதிக பிராண சக்தி இருக்கும். அதிக ஆற்றல், அதிக உற்சாகம், அதிக உழைப்பு ஆகியவை இவர்களின் அடையாளங்கள். ஆனால் அதிகம் வேலை பிடித்தால் சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்றவை ஏற்படலாம். உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் விட்டால் உடல் எடை ஏறக்கூடும். ஆனாலும் இந்த ராசிக்கு வந்த எந்த உடல்நல பிரச்சனையும் நீண்ட காலம் தொடராது. உடனடியாக மீண்டு வருவார்கள். இயற்கைக்கு நெருக்கமான வாழ்க்கை, பயணங்கள், நடைபயிற்சி, தியானம், நல்ல உணவு இவை இவர்களின் உடலையும் மனதையும் ஆர்வமாக ஆரோக்கிய தங்காங்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு வயதுக்கு பிறகு சொத்து சேர்க்கும் சக்தி மிக அதிகமாக இருக்கும். முதலில் வாடகையில் இருந்தாலும் பின்னர் பெரிய வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் வரும். பெரிய நிலங்கள், வியாபார முதலீடுகள், விலை உயர்ந்த வாகனங்கள் இவற்றை எளிதில் அடைவர்கள். திடீர் அதிர்ஷ்டம் இவர்களிடம் பெரும்பாலும் சொத்து வடிவில்தான் வரும். நீண்ட கால முதலீடுகள் இவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி தரும். மேலும் இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். தடைப்பட்ட விஷயங்கள் ஓரொன்றாக திறந்து வர ஆரம்பிக்கும். தொழிலில் வெளிநாட்டு வாய்ப்புகள், புதிய பதவிகள், பெரிய பணவரவு, வியாபார விரிவாக்கம், குடும்ப பிரச்சனைகள் தீர்வு, திருமண சாகத்தன்மை எல்லாவற்றிலும் நன்மை வெள்ளம் பாயும். இதற்கிடையேதான் இவர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு வரும். அந்த காலத்தில் இவர்களின் பெயர், செல்வம், நிலைமை, சமூக மதிப்பு எல்லாம் பல மடங்கு உயர்ந்துவிடும். வாழ்க்கையில் ஒரு பெரிய ராஜயோகம் வந்து சேரும் காலமே இது. அதாவது தனுசு ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் பெரும்பாலும் சக்தி வாய்ந்த ராஜயோகங்கள் இடம்பெற்று இருக்கும். ஏனென்றால் இவர்களின் அதிபதி குரு மிக உயர்ந்த ஞானத்தையும் அற்புதமான அதிர்ஷ்டத்தையும் வழங்கும் கிரகங்களில் முதன்மையானது. வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களில் எந்த கஷ்டம் வந்தாலும் ராஜயோகம் உறங்கி கிடக்கும் நிலையில் இருக்கும். ஆனாலும் சரியான வயதுக்கு வந்தவுடன் இந்த யோகங்கள் திடீரென்று மலர்ந்தது வெற்றி வாயில்களை திறந்துவிடும். அதிகாரம், பெரிய பதவி, அரசு துறைகளில் உயர்வு, பெரும் செல்வம், வீடு, நிலம், சொத்து சேர்க்கை, மக்களின் மரியாதை, சமூக உயர்வு இவை அனைத்தும் ராஜயோகத்தின் அறிகுறிகள். தனுசு ராசிக்காரர்கள் இந்த யோகங்கள் செயல்படும் காலத்தில் அவர் நினைக்கும் ஒவ்வொரு ஆசையும் உண்மையாக மாறும். தன்னம்பிக்கை, பாக்கியம், சரியான நேரம் இவை மூன்றும் கூடி இவர்களின் வாழ்க்கையில் அசரடிக்கும் உயர்வை படைக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வருவதில்லை. ஒரே தடவையில் பெரிய வளர்ச்சியை உருவாக்கும். பல வருடங்களாக காத்து கொண்டிருந்த வாய்ப்புகள் திடீரென்று ஒரே நாளில் இவர்களின் கைகளில் வந்து சேரும். ஒரு சிறிய முயற்சியும் கூட இவர்களுக்கு பல மடங்கு பலனை தரும் சக்தி உள்ளது. இந்த திடீர் அதிர்ஷ்ட வெடிப்பு இவர்களிடம்தான் அதிகம். எந்த ஒரு நல்ல கிரக தரிசனத்தினாலும் இவர்களின் வாழ்க்கை நீண்ட தூரம் தள்ளப்படும். தொழிலில் உயர்வு, வியாபாரத்தில் வானளவு வருமானம், அடுத்தடுத்து வரும் நன்மை செய்திகளால் வாழ்க்கை மாறிப்போகும். பலர் எதிர்பார்க்காத நேரத்தில் இவர்களின் வாழ்க்கை வானத்தில் பறக்கும் பறவை போல உயர்ந்துவிடும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் மனதில் எவரிடமும் பகையில்லை. ஆனால் பகை கொண்டவர்கள் இருந்தால் அவர்கள் தங்கள் செயல்பாடுகளாவே தங்களின் தோல்வியை அழைத்து வருவார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு வரும் எந்த எதிர்ப்பையும் குரு கிரகத்தின் பாதுகாப்பு உடனே தடுக்கிறது. இவர்களின் சிந்தனை தெளிவு, வெளிப்படையான பேச்சு, நேர்மை இவையெல்லாம் இவர்களின் கவசம். எதிரிகள் எவ்வளவு முயன்றாலும் இறுதியில் இவர்களுடைய நல்ல குணமே வெற்றியை பெற்றுத் தரும். நேர்மையான மனிதருக்கு பகைவர்கள் இருந்தாலும் அவ்வாறான பகைவர்கள் இழிவினையும் நிலனினையும் தாண்டி அடிவாங்கி ஓட வேண்டிய நிலை ஏற்படும்.
தனுசு ராசியினருக்கு தெய்வீகமான ஒரு ரகசிய பாதுகாப்பு சக்தி உள்ளது. யாரும் இவர்களின் நன்மையை அளிக்க முடியாத பவனி அது. மேலும் தனுசு ராசிக்காரரிடம் ஒவ்வொரு கிரகமும் தனித்தன்மையான பலன்களை அளிக்கும். குரு இவர்களுக்கு அறிவும் பாக்கியமும் தருகிறது. சனி பொறுமையும் பெரிய வெற்றிகளையும் தருகிறது. சூரியன் தலைமைத்துவத்தை அதிகரிக்கிறது. செவ்வாய் துணிச்சலையும் போராடும் வீரத்தையும் உறங்கி கொடுக்கிறது. புதன் பேச்சு திறமையும் திறமைகளையும் உயர்த்துகிறது. இத்தனை கிரகங்களும் இவர்களின் வாழ்க்கையை உயர்த்துவதற்காகவே இயங்குகின்றன. சில நேரங்களில் சனி அல்லது ராகு இவர்கள் வாழ்க்கையில் தாமதத்தை உண்டாக்கினாலும் அந்த தாமதம்தான் மிகப்பெரிய வெற்றிக்கான அடித்தளமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் எந்த நிலையிலும் இறுதி வெற்றியை மறுப்பதில்லை. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் யோசிக்காமல் செயல்படுவதில்லை. ஒரு முடிவை எடுக்கும் முன் அந்த நல்லதையும் கெட்டதையும் ஆராய்வார்கள். அதனால் இவர்களின் முயற்சிகள் பெரும்பாலும் தவறுவதில்லை. இவர்களுடைய மனதின் குரலும் உள்ளுணர்வும் இவர்களுக்கு வழிகாட்டும் அதிசய சக்தி போல செயல்படும். ஒருவரால் முடியாததை தனுசு ராசிக்காரர்கள் எளிதாக முடித்து விடுவார்கள். புதிய வியாபாரம், புதிய கனவு, புதிய பயணம் எதிலும் இவர்களுக்கு வெற்றி அதிகம். பிரபஞ்சம் இவர்களுக்கு சாதகமாக நிற்கும் போது எந்த தடைகளையும் தாண்டி பெரிய உயர்வை அடைவார்கள். அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்களின் உள்ளம் மிக புனிதமானது. இவர்களிடம் உள்ள ஆன்மீகத்தன்மை ஒருவரின் ஆன்மாவை கவரும் அளவுக்கு இருக்கும். எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் எந்த தரிசனத்திலும் இருந்தாலும் இவர்களின் உள்ளம் மின்மினி போல பிரகாசிக்கும். தியானம், ஜபம், நன்மையான எண்ணங்கள் இவை இவர்களின் வாழ்க்கையை இன்னும் உயர்த்தும். இவர்களின் உள்ளத்தில் ஒளி மற்றவர்களையும் தோற்றுவிக்கும். அதனால் இவர்களை பார்த்தாலே பலருக்கு நம்பிக்கைகளையும் மன அமைதியும் கிடைப்பதை காணலாம். தனுசு ராசியினரின் ஜாதகத்தில் பெரும்பாலும் காணப்படும் சில அசாதாரண யோகங்கள்: கஜகேசரி யோகம், பெரிய நன்மைகளை அள்ளித்தரும் மகா யோகம், ஹம்ச யோகம், ஆன்மீக ஞானம் மற்றும் பெரும் செல்வம், தர்ம காரியாபதி யோகம், தொழிலில் அசாதாரண உயர்வு, பகவான் குரு பகவான் பலம், தாமதமானாலும் உறுதியான வெற்றி, அதிபதி அம்சப்பலம், செல்ஃப் மேட் சக்சஸ், லக்னேஷ் பாக்கியஸ்தான பலம், வெளிநாட்டு அதிர்ஷ்டம், ராஜ சம்பந்தம் யோகங்கள், அரசு ஆதரவு, சமூகத்தில் உயர்ந்த நிலை. இவை செயல்படத் தொடங்கும் போது தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை முழுமையான மாற்றத்தை அடையும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை மிக பிரமாண்டமான மாற்றங்களை காலமாக அமையும். காலத்தில் நெடு நாட்களாக தடைப்பட்டிருந்த செயல்கள் திறந்து கொண்டு முன்னேறத் தொடங்கும். வீட்டமைப்பு, சொத்து வாங்குதல், புதிய வியாபாரம் தொடங்குதல், வெளிநாடு செல்லும் பாக்கியம் ஆகியவை தொடர்ந்து வரும். இடைப்பட்ட காலம் இவர்களுக்கு மிக வலிமையான உயர்வு தரும் காலம். இந்த மூன்று ஆண்டுகளில் இவர்களின் திறமை உலகுக்கு தெரிய வரும். பதவி உயர்வு, பெரிய தொகை பணவரவு, எதிர்பாராத வேலை வாய்ப்புகள், சமூகத்தில் உயர்ந்த மரியாதை இவை அனைத்தும் இவர்களின் வாழ்க்கையை மாற்றும் ஒரு தங்க யுகம். அதாவது குடும்பத்தில் பெரிய சந்தோஷங்கள், குழந்தைகளின் நன்மை, பெற்றோரின் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக ஒளி இவையெல்லாம் ஒரே நேரத்தில் சேரும் மிக விசேஷமான பாக்கிய ஆண்டுகள். இந்த பத்து வருடங்களில் இவர்களின் வாழ்க்கை முந்தைய காலத்தில் எவ்வளவு இருந்ததோ அதைவிட பல மடங்கு வளமாக மாறும்.
மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சில வருடங்கள் கணிசமான பாக்கியம் கொண்டவை. அந்த காலங்களில் எப்படி பிரார்த்தனை செய்தாலும் அது நிறைவேறும். எப்படி பயணம் செய்தாலும் அது வெற்றிகளை தரும். உடம்பு, மனம், பணவரவு எல்லாவற்றிலும் நன்மை வரவே வரும். இந்த உச்சக்கட்ட காலங்களில் இவர்களால் தொடரப்படும் எந்த முயற்சியும் தங்கமாக மாறும். ஒரு சாதாரண யோசனையாக இருந்தாலும் அது பெரிய வியாபாரமாக வளரக்கூடும். பல வருடங்களாக காத்திருந்த கனவுகளும் ஆசைகளும் அந்த காலத்தில்தான் நிறைவேறும். இந்த ராசிக்காரர்களின் மனதில் இருக்கும் உண்மையான எண்ணமும் நல்வழி செயல்களும் இந்த உச்ச காலத்தில் பல்லாயிரம் பலன் தரும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் திடீரென்று வரும் சிரமங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உள்ளுணர்வு இந்த சோதனை எனக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தரப்போகிறது என்பதை கூறும். எந்த தாழ்வு காலம் வந்தாலும் கூட அது இவர்களை கொஞ்சமும் பாதிக்காது. மாறாக அந்த காலம் இவர்களின் உறுதிகளையும் திறமைகளையும் அதிகரிக்க வைக்கும். சில சமயங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் வரும், ஆனால் அது நீடிக்காது. தாழ்வு காலம் இவர்களை பயன்படுத்துவதற்கு அல்ல, வெற்றிக்கான அடுத்தபடியை உட்புறத்தில் தயார் செய்ய வருகிறது. அதனால் இந்த ராசிக்காரர்கள் எப்போது பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து இன்னும் வலிமையாக எழுவார்கள். இவர்கள் விழுந்தாலும் உயரம்தான் அதிகமாகும். தனுசு ராசிக்காரர்கள் தெய்வ சக்திக்கு மிகவும் எளிதில் இணைந்து வல்லக்கூடியவர்கள். இவர்களின் மனதில் இருக்கும் தியானம், நேர்மை, கருணை, நன்மை எண்ணங்கள் பிரபஞ்சத்துடன் நேரடியாக இணைக்கும் கதவு போன்றவை. எப்போது பிரார்த்தனை செய்கிறார்களோ அது நேராக கிரக சக்திகளால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதனால் இவர்களுக்கு செய்யும் ஜபம், தர்மம், நன்மை all return with multiplied blessings. இவர்களிடம் ஒரு இயற்கையான தெய்வ காப்பு செயல்பாட்டு கொண்டே இருக்கும். பெரிய பேராபத்துக்கள் கூட இவர்களை தொடாமல் பக்கத்தில் நின்று விலகிவிடும். தெய்வீகமான ஒளி இவர்களின் பாதையில் எப்போதும் வழிகாட்டும். அதே போலதான் தனுசு ராசிக்காரர்கள் செய்யும் பரிகாரங்கள் மிக வேகமாக பலன் தரும். இவர்களுக்கான முக்கியமான தெய்வங்கள் குரு பகவான், தர்கன், சிவபெருமான், தட்சிணாமூர்த்தி, பரமேஸ்வரி, நரசிம்மர், துர்க்கை. இவற்றில் யாரை வேண்டியும் பிரார்த்தனை செய்தலாம். இவர்களின் வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறந்துவிடும். மேலும் சில பரிகாரங்கள்: வியாழக்கிழமை வெள்ளை அல்லது மஞ்சள் துணி அணிதல், மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுதல், தியானம் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம், கல்வி, நோயாளிகள், ஏழைகளுக்கு உதவி. இவை இவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் நன்மைகளை இன்னும் பத்து மடங்கு அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரிடம் இருக்கும் மிகப்பெரிய சக்தி அவர்கள் உள் மனமே. உலகம் இவர்களை குறைத்து மதித்தாலும் இவர்களுடைய உள்ளத்தின் குரல் எப்போதும் சொல்லும், நீ செய்ய முடியும், இன்னும் பெரியது உன்னை காத்திருக்கிறது. இந்த மனப்பாங்கு காரணமாகவே இவர்களை தோற்கடிப்பது யாராலும் இயலாது. இவர்களின் சிரிப்பில் நம்பிக்கை, பார்வையில் உறுதி, வார்த்தையில் உண்மை, செயலில் ஆழமான நோக்கம், இவை அனைத்தும் இவர்களின் வாழ்க்கையை எப்போதும் ஒளிகொண்டே செல்ல செய்கின்றன. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சில காலங்களில் அசாதாரணமான அதிர்ஷ்ட மாற்றங்களை எதிர்கொள்கிறார்கள். சாதாரணமான மனிதர்கள் பல ஆண்டுகள் முயற்சி செய்தாலும் கிடைக்காத வெற்றிகள் ஒரு நொடியில் இவர்களின் வாழ்க்கையில் விழும். இது இவர்களின் ராசி அதிபதி குருவின் பேர கருணையால் வேலை, தொழில், சொத்து, வெளிநாட்டு வாய்ப்பு, திருமணம் இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் இவர்களிடம் வந்து சேரும். நிறைவேற்ற சக்தி இவர்களிடம் உள்ளது. ஒருவர் வாழ்க்கையில் புதிய அதிகாரத்துடன் உயர்வது போல் தனுசு ராசிக்காரர்கள் திடீரென்று சமூகத்தில் உயர்ந்த மதிப்பையும் செல்வாக்கையும் பெற்று விடுவார்கள். இந்த அதிர்ஷ்டம் தாமாகவே வந்து சேரும். ஆனால் வந்த பிறகு பத்து ஆண்டுகள் நிலைத்திருக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் உண்மையான வலிமை அவர்களின் மன ஆற்றல் மற்றும் ஆன்மீக உந்துதல்களில் உள்ளது. இவர்களுக்கு வெளிப்புற உலகில் ஏற்படும் குழப்பங்கள், தடைகள், மனிதர்களின் விமர்சனங்கள் போன்றவை ஒரு கணத்திற்கும் மனசை உடைக்காது. உள்ளுக்குள் எப்போதும் ஒரு தூண்டுதல், ஒரு தீபம், ஒரு கண் காணாத நோக்கம் எரிந்து கொண்டே இருக்கும். இதனால் எந்த பிரச்சனைகளையும் இவர்களை சக்தி வீணாக்க முடியாது. இயற்கையாகவே தியானம், பக்தி, மந்திரங்கள், யோகம், ஆன்மீக தேடல்கள் போன்றவற்றின் மீது ஈர்ப்பு அதிகம். வாழ்க்கையை உயர்ந்த கோணத்தில் பார்க்கும் அரிதான திறன் இவர்களிடம் இருக்கும். அதிலும் முக்கியமாக பல கோடி சம்பாதிக்கக்கூடிய பெரு நிறுவன உரிமையாளர்கள், பெரிய நிலம் வளம்தாரர்கள், கட்டுமானர்கள், மருத்துவம், ஐடி தொழிலில் முன்னேற்றம் அடைவோர் உருவாவார்கள். இவர்களிடம் அநேக வருமானங்கள், பல்வேறு பிசினஸ் ஆக்கங்கள், நிலம் வாங்கும் திறன், தங்கம் சேர்க்கும் யோகம் மிக வலிமையாக இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி வெளியில் நகைச்சுவையாக சுறுசுறுப்பாக மக்களுடன் கலந்து பழகுபவர்களாக இருந்தாலும் இவர்களுடைய உள்ளம் மிக ஆழமானது. ஒருவரை உண்மையாக நேசிக்கத் தொடங்கினாலே வாழ்நாள் முழுவதும் அந்த நபருக்காகவே இருக்கும் உண்மைத்தன்மை இவர்களுக்கு உண்டு. இவர்களின் துணைவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி இவர்களிடம் பிறவிக்கே உள்ளது. திருமணத்திற்கு பின் கணவன் மனைவி வாழ்க்கை உயர்வது தனுசு ராசியின் பொதுவான விசேஷம். அதே சமயம் பொய், ஏமாற்றம், நிழல் போல நடக்கும் உறவுகளை இவர்களால் சகிக்க முடியாது. உண்மையும் நம்பிக்கையும் இவர்களின் உறவின் அடிப்படை. இவர்கள் வாழ்க்கையை ஒரு பயணம் என்று பார்க்கிறார்கள். எங்கு சென்றாலும் ஒரு புதிய அனுபவம், ஒரு புதிய அறிவு, ஒரு புதிய சவால் இவர்களை எதிர்கொள்ள காத்திருக்கும் என்று நம்புவார்கள். பயணங்கள் இவர்களின் அதிர்ஷ்டத்தை தூண்டும். குறிப்பாக வெளிநாட்டு பயணங்கள், புதிய இடம், புதிய மக்கள், புதிய அனுபவங்கள் இவை இவர்களின் மனதை புத்துணர்ச்சி செய்யும். இவர்களிடம் இருக்கும் பகுத்தறிவு, நகைச்சுவை உணர்வு, அறிவுத்திறன் இவர்களை சமூகத்தில் பிரபலமாக்கும். அடுத்த ஆண்டுகளில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவான அதிர்ஷ்ட சுழற்சி உருவாகிறது. புதிய வீடு, நிலம் வாங்கும் யோகம், தொழிலில் பதவி உயர்வு, பெரிய மாற்றம், வெளிநாட்டு வேலை, குடியுரிமை வாய்ப்பு, திடீர் பணவரவு, நட்சத்திர நிலை உயர்வு, குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள், உள்ளங்கையில் பல ஆண்டுகளாக அடைந்திருந்த கனவுகள் ஒன்று ஒன்று நிறைவேறும். அடுத்ததாக தொழில், வணிகம், ஆரோக்கிய ரகசியங்கள், எதிர்கால கிரகநிலை, தெய்வ பரிகாரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், எண்கள், நிறங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் கிரக பாவங்களில் குரு, சுக்கிரன், சனி நல்ல நிலைபெறும் காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் அசாதாரணமான ராஜயோகம் உருவாகும். அந்த காலகட்டங்களில் ஒருவர் தன்னைத்தானே மீறி வளரக்கூடிய வாய்ப்புகள் குவிந்து வரும். உழைப்புக்கு பதில் மூன்று மடங்கு பலன் கிடைக்கும் சூழ்நிலை உருவாகும். அரசு துறைகளில் உயர்வு, தனிநபர் தொழிலில் விரிவாக்கம், பங்குச்சந்தை, நிலம் தொடர்பான முதலீட்டில் பெரும் லாபம், சமூகத்தில் தலைவராக தோன்றும் மதிப்பு இவை அனைத்தும் ஒரே காலத்தில் சேர்ந்து அவர்களின் வாழ்க்கையை உயர்ந்த மேடைக்கு அழைத்து செல்லும். பொதுவாக முப்பத்தி ரெண்டில் தொடங்கி நாற்பத்தஞ்சு வரை இவர்கள் வாழ்வின் சிறந்த தங்க காலம் என்று கருதப்படும்.
மேலும் இவர்கள் ஒரு முடிவை எடுக்கும் போது மிக ஆழமாக சிந்திப்பார்கள். வெளிப்புற உலகம் எப்படி சொன்னாலும் இறுதியில் இவர்களின் உள்ளம் சொல்வதையே முடிவாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் அந்த முடிவு தவறானது என்ற வரலாறு இல்லை என்று கூறலாம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், புதிய தொழில், புதிய நகரம், புதிய தொடர்பு எதையும் தேர்வு செய்யும் முன் இவர்களின் உள்ளுணர்வு மிக வலுவாக செயல்படும். இதனால் மற்றவர்கள் பயப்படும் போது கூட தனுசு ராசி மிக துணிச்சலாக ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள். இது இவர்களை வேறுபடுத்தும் முக்கியமான ஆற்றல். இவர்கள் எந்த துறையிலே இருந்தாலும் சாதாரண பணியாளராக இருந்து நிற்க மாட்டார்கள். அவர்களின் இயல்பே வளர்ச்சி, விரிவாக்கம், முன்முயற்சி. பொதுவாக இவர்களுக்கு ஏற்ற தொழில்கள் அரசு நிர்வாகம், கல்வி மற்றும் பயிற்சி, தகவல் தொழில்நுட்பம், கட்டுமானம், நிலம், போலீஸ், இராணுவத்துறை, பயணம், சுற்றுலா, சட்டம், நீதித்துறை, ஆன்மீக சேவை. ஒரு இடத்தில் சிக்கி நின்று விடாமல் வாழ்க்கையில் உயரம் அடைய வேண்டும் என்ற சக்தி இவர்களை தொடர்ந்து மேலே இழுத்துச் செல்லும். மேலும் இவர்கள் வெளிப்படையானவர்கள். உள்ளம் எப்படியோ வெளியே பேசிவிடுவார்கள். இது சில நேரங்களில் இவர்களுக்கு எதிரிகளை உருவாக்கும். உண்மையை நேரடியாக சொல்லும் பழக்கம் காரணமாக பிறர் மனதில் கோபம் ஏற்படலாம். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் ஒருபோதும் கபடமாக நடக்கக்கூடாது என்பதே இவர்களின் நம்பிக்கை. இவைகளால் பொறாமைப்படும் நண்பர்கள், வாயில் இனிமை, பின்னால் நிழல் போல தீங்கு செய்பவர்கள், குடும்பத்தில் ஒரு இருவரின் எதிர்பாராத தடை, இப்படி சில சோதனைகள் இருக்கும். ஆனால் இவர்களுக்கு கிடைக்கும் தெய்வீக ஆதரவு, நேர்மையான உள்ளம், குரு கிரகத்தின் அருள் இவை அனைத்தும் எதிரிகளை தானாகவே கீழே தள்ளிவிடும். இவர்கள் பிறவிதானே ஆன்மீக ஒளியை உடையவர்கள். சில காலங்களில் வாழ்க்கையில் குழப்பம், தடை, இழப்பு வந்தாலும் ஒரே ஆன்மீக வடிகாரம் இவர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அதாவது வியாழக்கிழமை உபவாசம், துர்க்கை, குரு, கணேசர் ஆராதனை, ஓம் கிரீம் ஓம் குரவே நமக மந்திரம், பீதி நீக்கும் தீபம் இவை இவர்களின் வாழ்க்கையில் மறைந்திருக்கும் அதிர்ஷ்ட வாயில்களை திறப்பது போல செயல்படும். பரிகாரம் செய்த பிறகு இரண்டு மாதத்திற்குள் பெரிய மாற்றம் கண்டவர்கள் பலர் உள்ளனர். இவர்கள் பணத்தை ஈர்க்கும் சக்தி உடையவர்கள். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கே வேண்டுமென்றால் ஒரு முக்கிய ரகசியம் உள்ளது. வளர்ச்சி, மனப்பான்மை, நல்ல மனசு. இவர்கள் ஒருவர் மீது நன்மை செய்தால் அந்த நன்மை பத்து மடங்கு திரும்ப வருகிறது. அது வீடோ பணமோ நட்சத்திர நிலையை உயர்த்தும் வாய்ப்போ எதுவாக இருந்தாலும் இவர்களின் கர்ம பாலன் மிக வலிமையாக செயல்படும். இதனால் நாற்பதுக்கு பிறகு இவர்களுக்கு பணக்கார வாழ்க்கை உருவாகும். பல வருமானங்கள், பல தொழில்கள், நிறைய சேமிப்புகள் இவையே இவர்களின் அடுத்த கால நிஜம்.